வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி, இழப்புகள் அப்படிங்கிற போதும் சரி, என்றைக்குமே வந்து மனம் தளர்றது இல்லைங்க. இவங்க வெற்றிக்காக போராடி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசின்னு பார்த்தா மகர ராசிங்க. இன்றைய பதிவு மகர ராசி நண்பர்களுக்கான இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான ஒரு அற்புதமான அதோட ஒரு சிறப்பான பதிவை தான் இன்றைக்கி பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. நண்பர்களே, இந்த பதிவுங்கிறது வழக்கம் போல் எப்படி இருக்குன்னா, மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கிரகநிலை எப்படி இருக்குது, வருஷம் முழுசாக நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கும், குடும்பம், வேலை, அதோட நீங்கள் செய்யக்கூடிய ஓன் பிஸ்னஸ் அதாவது வியாபாரம், படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் மகர ராசி சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டு அப்படியே வந்து ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த புத்தாண்டில் சனி பகவானுடைய பார்வை விலகக்கூடிய இந்த காலம் இனிமேல் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும், ஒரு வெற்றியை நோக்கி போகிறதுக்கு அல்லது வந்து இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், மன நிம்மதி வேணும், இப்படிலாம் எவ்வளவோ இருக்கு இல்லையா? அதுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, நாம் இனிமேல் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது இன்றைய பதிவில் கொஞ்சம் சுருக்கமாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏழரை சனி மகர ராசிக்கு விலகுதுங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரிலாக்ஸ் அப்படிங்கிறது மைண்ட் வைஸாக, பிஸ்னஸில், பண வரவில், குடும்ப நிம்மதியில், குடும்ப உறவுகளில் அப்படியே நீங்கள் அந்த ஒரு தளர்வு, நிம்மதி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறத நாம் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா என்றைக்குமே ஒரு பெரிய புயலுக்கு பின் அமைதிங்கிறது இருந்தாலுமே அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏழரை சனி முடிஞ்சதும் எல்லாமே மாறிடுமானா கிடையாது. எல்லாமே அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். போன வாரம் போல் இந்த வாரம் இருக்காது, போன மாதம் மாதிரி இந்த மாதம் இருக்காதுங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த வளர்ச்சி அப்படிங்கிறத அற்புதமாக நீங்கள் பார்க்க முடியுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் வந்து ரெண்டாம் வீட்லேயுமே, ராகு பகவான் மூணாம் இடத்துலையும் இருக்காங்க. இந்த காலகட்டம் நியூ இயர் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மகர ராசிக்கு. அதுபோக ஜூலை மாதத்துலேருந்து ஒரு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஒரு நல்ல நல்ல பயிற்சிகள் மகர ராசிக்கு ரெடியில் இருக்குது. இப்போ பட்ட அடி, இப்போ பட்டிருக்கிற கஷ்டம் அப்படிங்கிறதுக்கு விலகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஆயிருக்கு நிச்சயமாக. சனி தசை முடிஞ்சதுமே இப்போ நம்ம வாங்கின கடனை வந்து கட்டிட முடியுமா? அவர் வந்து இப்போ பணம் கொடுத்தவர் வந்து நம்மளை கேட்காம விட்டுருவாரா? உங்களுக்கு தான் சனி தசை முடிஞ்சிருச்சு, இனிமேல் நான் பணம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம பட்ட அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கம்பல்சரி ஆயிரும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மகர ராசிக்கு சனி தசை முடிஞ்சதும் உடனே வந்து எல்லாம் ஆகா ஓஹோ அப்படியே கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சுட்டு கொடுத்துருன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிவாக கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் ரிலாக்ஸ். பணம் கொடுத்தவர் வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்க மாட்டார். நீங்கள் சொன்னால் சொல்கிற பதிலை ஏற்றுக்குவார். ஓ அப்படிங்களா, சரி பார்த்து கொஞ்சம் குயிக்காக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி நாம் ஜெயிக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க வேண்டிய இனிமேல்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குடும்பம் நிதிநிலை வந்து எப்படி இருக்குது மகர ராசிக்குன்னு பார்த்தா, சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் மகர ராசிக்கு குடும்பத்தில் இருக்கிற நேர்முக மறைமுக எதிர்ப்புகள், கருத்து வேறுபாடுகள், தொழிலில் இருந்த ஒரு சுணக்கம், அதாவது ஸ்லோவாக போகிறது, ஒரு மறதி நிலை, தனவரவில் அதாவது பண வரவில் இருந்தக்கூடிய அந்த தடை, இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. முயற்சிக்கு தகுந்த முதலீடு, முதலீட்டுக்கு தகுந்த லாபம், தொழில், இதன் மூலமாக நல்ல வருமானம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும். ஸோ அனைத்து பொருளாதார தடைகளுமே உங்களை விட்டு நீங்கி பணப்பற்றாக்குறை எப்படி இருக்குன்னா சூரியனை கண்ட பனி போல விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் எல்லோருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய காலமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும். உடன் பிறந்தவர்கள் இத்தனை நாள் உங்களை வந்து கண்டுக்கல, சப்போர்ட் பண்ணல, எது பண்ணாலுமே குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, எது பண்ணாலுமே ஏன் அதை பண்ண, இது அப்படியே பண்ண, இப்படியே பண்ணுன்னு தப்பு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே விலகி உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்றுங்கிறது சில மகர ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்புகள் மறக்கும் விதமாக ஒரு திருமண நிகழ்வு நடக்கிறது, அதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் வர்றது, குழந்தை பாக்கியம் பெறும்போது அந்த இழந்த சந்தோஷம் திரும்ப வர்றது, இழப்புகள் வந்து சரி கட்டுற மாதிரியான அந்த சந்தோஷமான நிகழ்வுகள் இதெல்லாம் கிடைக்கிறது மூலமாக நிம்மதி வந்து திரும்ப மகர ராசிக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. சரிங்க, பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில்? இத்தனை நாள் வந்து பெரிய அளவில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சில பேர்த்துக்கு பரவாயில்ல, பட் நிறைய பேர் இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? இது பார்த்திங்கன்னா சனி திசையில் எத்தனை நாள் எப்படி இருந்துச்சு? ஜான் ஏறுனா முளம் சறுக்குச்சு, அது எல்லாத்துக்குமே அந்த கதை தான் இருந்துச்சு. நிறைய மகர ராசி நண்பர்கள் ஏன் அந்த தொழிலை பண்ணோம் அப்படிங்கிற மன வேதனையோடு இருக்கீங்க, ஆமாவே இல்லையா? ஸோ அந்த பிஸ்னஸ் எல்லாம் நீ வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஒரு ரூட் காஸ்ட் கிடைக்கும், எப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணால் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த வழி கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல எதிர்காலம் உருவாக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்கு அற்புதமாக இருக்குங்க. சொந்த ஊரில் கடை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு விட வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டத்தில் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டராக இருக்குங்க. உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு அது ஏன்னு தெரியல, அது மேக்ஸிமம் சொல்கிறவங்க உள்ளூரில் சொந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்தளவுக்கு டெவலப் ஆகிற மாதிரி தெரியல. வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் பெட்டராகவே இருக்காங்க. அதாவது அந்த பூர்வீகம் சம்மந்தமாக கூட காரணமாக இருக்கலாம். ஸோ பூர்வீகத்திட்டு நீங்கள் வெளியேற வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல வருமானம், உழைப்புக்கேற்ற நல்ல ஊதியம், அது ஒத்துழைக்கிற மாதிரியான நண்பர்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் லாபம் வந்தாலுமே அதுலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா அது நம்ம போடுறதுக்கு தாண்டி டபுள் மடங்காக அந்த காசு போயிடும். ஸோ ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ பார்த்துக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நண்பர்களுக்கு இதில் நல்ல காலம்னு சொல்லலாம். நல்ல வருமானம் இருக்கும். நீங்கள் இமீடியட்டாக அன்னுக்கு நாடு நீங்கள் அந்த காசு என்ன, உங்களுக்கு லாபம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. மகர ராசி அரசியல்வாதி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது? இது நாள் வரைக்கும் கட்சியில் உங்களுக்கு இருந்த அந்த அவப்பெயர் மறையும், நல்ல மதிப்பு கிடைக்கும். இதனால் உங்களை புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்குவாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களாக மாறுறதுக்கு நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் நல்லா மதிப்பாங்க. இனிமேல் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகள், நிறைய கடமைகள் வந்து உங்கள் தலையில் வந்து உட்காரப்போகுது. ஸோ யூஸ் பண்ணி நீங்கள் அதை பெட்டராக நீங்கள் ஜெயிக்க பாருங்கள், பெட்டராக வந்து முடிக்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கும் நல்ல நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு அற்புதமாக உருவாகுங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது நிச்சயமாக உபயோகப்படுத்திக்கங்க. கலைத்துறையில் இருக்கிற நண்பர்கள் ஆடம்பரத்துக்கு போகாதீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக நீங்கள் உபயோகப்படுத்தி நீங்கள் சமுதாயத்தில் உங்களுடைய அந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னவோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. மகர ராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, பெரியவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் அதிகம்தான். ஆனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொந்தரவு இல்லை. கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் இந்த உடல் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் எல்லாமே குறையும். நல்ல மதிப்பெண் பெற அளவுக்கு படிப்பில் முன்னேற்றம், நல்ல ஒரு புத்தி கூர்மை, விளையாட்டுக்கு போனால் கூட நீங்கள் ஒரு நல்ல ஒரு மெடல் வாங்கிட்டு வர அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விளையாட்டு போட்டிகளில் ஜெயிச்சு நீங்கள் பரிசு வாங்குறது, போட்டித் தேர்வு எழுதி நீங்கள் அரசு வேலை வாங்குறது, இது எல்லாமே இருக்குங்க. இது வந்து பெரியவங்களுக்கு மாதிரி இல்லாமல் மாணவங்களுக்கு சனி பகவானுடைய உக்கர பார்வை இல்லை அப்படிங்கிறனால எல்லாத்துலேயுமே வெற்றி. அதே மாதிரி மாணவர்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக இருக்குது, நல்ல நிலையில் இருக்கிறனால. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கங்க, நல்லா படிங்க. ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு அல்லது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாபுக்கு போகிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இன்னுமே வந்து பெற்றவங்களுக்கும் பெருமை, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸுக்கும் பெருமை, உங்களால் அந்த ஊர் சமுதாயம் எல்லாத்துக்கும் பெருமைங்கனால கண்டிப்பாக உங்களுடைய ஃபோக்கஸ்டை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய முன்னேற்றத்தில் வைங்க, பொழுதுபோக்கில் இருந்து எடுத்துருங்க. சரிங்களா? அடுத்ததாக மகர ராசி சகோதரிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குது? இது நாள் வரைக்கும் திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்குங்க. விரைவில் வந்து திருமணம் நடக்கும். அதற்கான பேச்சுவார்த்தை, ஒரு நல்ல வரன் கிடைக்கிறது, இதெல்லாமே சூப்பராக இருக்குங்க. சனி திசையில் இழந்த சொத்துக்கள், நகை, இதெல்லாமே வந்து குடும்ப வருமானத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு டீம் ஒர்க்காக ஃபேமிலியில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அடகு வச்ச நகை, விற்ற சொத்து, இது எல்லாமே வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளாதார நிலை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்களுக்கு கொஞ்சம் அற்புதமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதெல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை பிஸ்னஸுமே சூப்பரான டெவலப்பாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய வருடமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கண்டிப்பாக இருக்குங்க. இந்த சனி திசை விலகிறதே வந்து மகர ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் மாதிரி தான். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலை உயர்றதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அப்படிங்கிறது ஆனாலுமே, ஆனால் இனிமேல் எல்லாமே வந்து வசந்த காலம் அப்படின்னே வந்து நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா இனிமேல் கையில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே சிறப்பாக வந்து சேரும். குடும்பத்தில் ஒத்துமை, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஒரு இன்ப சுற்றுலா போகிறது, குழந்தைகள்னால உங்களுக்கு ஒரு பெருமை ஏற்படுறது, எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே மகர ராசி நண்பர்களுக்கு வரப்போகுது. இதையெல்லாம் இதையெல்லாம் வரவேற்கும் விதமாக நீங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமா பார்த்துட்டு நீங்கள் அதுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய வெற்றிகள் பெற முடியுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தா பிரதோஷ வழிபாட்டை மறக்காதீங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு, முக்கியமாக வந்து சனி மகா பிரதோஷத்தை நீங்கள் தவறாமல் நீங்கள் இருக்க பற்றி அதை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமியில் வந்து பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, சொர்ண பைரவர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வருமானம், நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வழிபாட்டையும் மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதில் பெஸ்ட்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உங்களால் என்ன உதவி முடியுதோ நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், என்ன உதவியோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க. அதை பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஸோ தப்பு இல்லைங்க நண்பர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மகர ராசிக்கான இந்த rasi palan அப்படிங்கிறது ஒரு பொது தகவல் தான். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு டு நூறு சதவீதம் உங்களுக்கு ஒத்து போகும் அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு திருமணம் செய்கிறீங்க, ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு கொடுத்து அதுக்கான பலன், பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலன் இன்னுமே வந்து நூறு சதவீதத்துக்கு ஒரு முந்நூறு நானூறு சதவீதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தப்பில்லை, நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.